உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் வந்து நவம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. தைரியமாக நீங்கள் வந்து உங்களோட கடந்த கால சங்கடங்களை விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்றதை நான் முதவே சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா, நவம்பர் அது பாதிக்கு பிறகு 16ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல நிறைய மாற்றங்கள், கிரக நிலைகளில் நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் விவரமாக சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு கிரக மாற்றங்களும் அந்த 16ஆம் தேதிக்கு, நவம்பர் 16ஆம் தேதிக்கு மேலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களோட சங்கடங்கள் தீரப்போகுது அப்படின்ற பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதையும் தாண்டி நம்ம வந்து உலகியல் ஜோதிடம், அதாவது வானிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டோட இறுதி மாதங்களில் வந்து பொதுவாக மழைப்பொழிவு நல்லாவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எந்த வகையில் இருக்கும், எந்த அளவில் இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும், இதை பற்றிலாம் கூட நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆளுமை திறன், தாய்மை பண்பு, விடாமுயற்சி, போராட்ட குணம், இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த அடையாளமாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சொன்னோன்னா ஆச்சரியப்படுவீங்க, கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களை எல்லாரும் வந்து எடுத்தார் கைப்பிள்ளை அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருப்போம். ஈஸியாக அவங்களை ஹேண்டில் பண்ணிடலாம், நம்ம சொல்கிறதெல்லாம் செஞ்சுருவாங்க, நமக்கு அவங்களாம் அடிமை அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. கன்னி ராசி, ஏன்னா கன்னி அப்படின்னாலே வந்து எல்லாத்துக்கும் ஒரு இது தோணும், ஒரு எளிமையாக தோணும். ஆனால் வந்து உள்ளபடி அப்படி கிடையாது. பார்க்குறதுக்கும் தோற்றத்துலேயும் அப்படி இருப்பாங்களே தவிர்த்து மிக பயங்கரமான பவர்ஃபுல்லான ஒரு ராசி அப்படின்னா கன்னி ராசின்றதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசியில் வந்து நிறைய பண்புகள் இருக்குது. அவங்களால வந்து எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கக்கூடிய இயல்பு அவங்களுக்கு உண்டு. ஏன்னா அது ராசிநாதனோட இயல்பு அதுதான். புதன், ராசிநாதன் யாருன்னா புதன். புதன் வந்து நல்லவங்களோட சேரும்போது நல்லவங்களாகவும், கெட்டவங்களோட சேரும்போது கெட்டவங்களாகவும் மாறுவார். அப்படி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியான ஒரு தன்மைகள் அவங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் கன்னி ராசிக்குள்ள சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம் மற்றும் செவ்வாயுடைய போராட்டக்காரன்னு சொல்லக்கூடிய செவ்வாயுடைய சித்திரை நட்சத்திரம், தாய்மை உணர்வை குறிக்கக்கூடிய சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரம் மூணுமே அடங்கியிருக்கு. இந்த எல்லா பண்புகளும் இவங்களுக்கு வந்து கன்னி ராசிக்காரர்கள் இருக்கும். அதனால் அவங்களை யாரையும் நீங்கள் லேசாக நினைக்க வேணாம், கன்னி ராசிக்காரர்களை யாரும். அதை நான் உறுதியாக உங்களுக்கு முதலே சொல்லிக்கிறேன். இந்த கன்னி ராசிக்காரர்கள் இவ்வளோ பண்புகள் திறமை இருக்குது அப்படின்னு எங்களை புகழ்றீங்களே, நாங்கள் அப்படி ஒன்றும் லைஃப்பில் பெருசாக சாதிக்கலையே, நாங்கள் எடுத்த முயற்சிகளை நிறைய தோல்வி தான் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு நிறைய வருத்தப்பட்டுருப்பீங்க. உங்களுடைய செயல்களுக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்கல, சரியான முறையில் எங்களுக்கான உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கல அப்படின்ற வருத்தத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் வந்து கவலையே படாதீங்க. நம்மளுடைய ஒவ்வொரு வெற்றியும் யாருக்குனாலும், உங்களுக்கு மட்டும் இல்லை யாருக்குனாலும் எந்த ஒரு வெற்றியும் வந்து அவ்வளோ ஈஸியாக முதல் முயற்சியிலே கிடைச்சிடாது. ஆனால் போராட தயங்காத இருக்க அந்த உங்களோட நல்ல பண்புக்காக நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்தை அடைவீங்கன்றதை நான் உறுதியாக சொல்லிடுறேன். அதுக்கு சாதகமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்றதையும் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். அதுக்கான சில காரணங்களை நான் சொல்கிறேன். அதாவது என்ன காரணத்தினால நவம்பர் மாதம் எங்களுக்கு சிறப்பான யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் முதல் தேதியில் ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, ராகு வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துக்குள்ள என்டர் ஆகிறார். அது எங்க இருக்காருன்னா, ராகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கன்னி ராசிக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்ப ராசியில இருந்துட்டு இருக்காரு. கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரத்துல இருந்துட்டு இருக்காரு. குருவுடைய நட்சத்திரத்துல ராகு இருக்கிறது ஒரு வகைக்கு நல்லதுதான். இப்போ அதை தாண்டி ராகு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல வர்றாரு. இப்போ இங்க புதனுக்கு வந்து ஏற்கனவே ராகு வந்து ஒரு நட்பு கிரகம் தான். ராகு வந்து பொதுவாக 6ஆம் இடம், 11ஆம் இடம், 3ஆம் இடத்துல இருந்தால் நல்ல யோக பலனை செய்வார். அந்த வகையில் அவர் 6ஆம் இடத்துல தன்னுடைய நட்சத்திரத்திலே வரும்போது உங்களுக்கு மாத துவக்கத்திலே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதை தாண்டி இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, உங்க ராசியில இருந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 3ஆம் தேதி தன்னுடைய சொந்த வீடான துலா ராசிக்குள்ள வரப்போறார். உங்க ராசியில இருந்துட்டு இருக்கக்கூடிய பாக்கியாதிபதி கன்னி ராசியில சுக்கிரன் இருந்தா நீசத்துல இருக்காருன்னு அர்த்தம். இருந்தாலும் அது உங்க ராசியிலே இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற அளவு தான் சொல்ல முடியும். ஆனா அதே சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான உங்களுக்கு தனஸ்தானமா வரக்கூடிய குடும்பஸ்தானமா வரக்கூடிய துலா ராசியில வந்து அமரும் போது அவர் வந்து நல்ல ஒரு பலத்தை அடைய போறாருன்னு அர்த்தம். உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவங்க நல்ல பலமா இருந்தா உங்களுக்கு தான் நல்லது. ஸோ அந்த வகையில சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெறுறதும் தன்னோட மூல திருவின வீடான துலா ராசிக்குள்ள அவர் வர்றதும் ஒரு சிறந்த ராஜயோகம்னே சொல்லலாம். என்னைக்கு வர்றாரு அப்படின்னா நவம்பர் 3ஆம் தேதி உங்க ராசியை விட்டு அவர் வந்து துலா ராசியில வந்து அமரப்போறார். அதுல இருந்து உங்களுக்கு ராஜயோகம் சிறப்பான முறையில செயல்பட போகுது. இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த துலா ராசியில வந்து அமரக்கூடிய, அதாவது தனஸ்தானத்தில் அமரக்கூடிய சுக்கிரன் அந்த தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்கு 5ஆம் ஸ்தானமா வரக்கூடிய கும்பராசிக்கும் திரிகோணம் தொடர்பு ஏற்படுது. அதாவது கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு, இங்கே 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், இவங்க ரெண்டு பேத்துக்குமான ஒரு திரிகோண தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சுக்கிரன் இருக்கிற இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல ராகுவும், ராகு இருக்கிற இடத்துல இருந்து 9ஆம் இடத்துல சுக்கிரனும் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான யோகம். அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் சொல்லி நடக்காத விஷயங்கள், நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட உதவின்னு கேட்டு நடக்காத விஷயங்கள், அதனால நீங்கள் சங்கடப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குன்ற அளவுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல மாற்றங்களை நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து நீங்கள் பார்க்கலாம். அது போக தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்துட்டார் சுக்கிரன், சுபிச்சகரன் அமர்ந்துட்டார், குடும்பஸ்தானத்தில் அமர்ந்துட்டார். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள், சச்சரவுகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே நீங்கும். உங்களுக்குமே உங்களோட செயல்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு ஒரு மகிழ்ச்சியோட எந்த ஒரு விஷயத்தையும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியமும் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைச்சிரும். எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
புது நண்பர்களாக வரக்கூடியவங்க மூலியமாகவும் நல்ல மாற்றங்களும் நல்ல யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதனால இந்த அதிர்ஷ்டத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடத்துல வந்து அமரக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாகிய அதிபதி. பாகியம்னா அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையில சுக்கிரன் நவம்பர் 3ஆம் தேதியே வந்துடுறாரு. இதுக்கு அடுத்ததான் நவம்பர் மாதம் பிற்பகுதி இன்னும் சிறப்பான யோக பலன்களை கொடுக்க போகுது உங்களுக்கு. எப்படின்னா, சூரியன் வந்து தன்னுடைய நீசஸ்தானமான துளாராசியிலேருந்து விருச்ச ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போறாரு. 3ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் அசுபகிரகங்கள் இருக்கும்போது நல்ல யோக பலனை கொடுக்கும். அதுக்கு அடுத்ததான் 17ஆம் தேதி ஒரு நல்ல மாற்றம் நடக்க போகுதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாக்கிய கணித அடிப்படையில் சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைய போறார். இதனால் வரைக்கும் வக்ரத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் நவம்பர் 17ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைய போறார். அது சனி வந்து கன்னி ராசிக்கு ரொம்ப முக்கியமான கிரகம், யோக கிரகம் அவர் தான். அவர் வக்ர நிலையிலையோ அல்ல அதிசார இந்த மாதிரியான ஒரு நிலையற்ற தன்மையிலிருந்து ஒரு சரியான பொசிஷனுக்கு வராரு அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். அதே மாதிரி நவம்பர் 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அதிசாரத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து வக்ரத்துக்கு அடைய போறார். அதாவது சனி வந்து 17ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆறாரு, 18ஆம் தேதி குரு வக்ரத்துக்கு வராரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வகைக்கு நல்ல மாற்றங்களாக தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக சனியுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்றது உங்களுக்கு நல்ல பலனை யோக பலனை செய்யும். இதெல்லாம் நவம்பர் மாதம் பிற்பகுதியிலேருந்து நடக்க போகுது. முற்பகுதி ராகு சுக்கிரன் இவங்களால உங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கிற மாதிரி, பிற்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் மற்றும் குரு சனி எல்லாருமே சேர்ந்து யோக பலனை கொடுக்க போகிறாங்க. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பான யோக பலனை கொடுக்குன்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வந்து நிறைய நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய முக்கியமான மாற்றங்கள் இருக்குது. அதாவது பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே ராகு சனி குரு ஒவ்வொருத்தவங்களும் அதிசாரத்துலேருந்து வக்ரத்துக்கு போகிறது, சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது, ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக சதயத்துக்குள்ளே வர்றது, சூரியன் நீசத்துலேருந்து நீச பங்கத்துக்கு வர்றது. ஸோ இப்படி சுக்கிரன் முக்கியமாக சொல்லணும்னா சுக்கிரன் அவர் வந்து சுகபோகக்காரகன், அவர் நீசத்துலேருந்து அவர் வெளிப்படுறது. ஆக நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து சில இது இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாக்கிய கணிதம் அடிப்படையிலான கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஆறாங்க, சனி ராகுக்கு கேந்திரத்தில் வர்றாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு தான். அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போர், பதட்டம், உணவு பஞ்சம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சனி செவ்வாய் சூரியன் கேது சூரியன் செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேந்திர நிலையில் வரும்போது ஏற்படும். இந்த சூரியன் செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறனால நம்ம அந்த மாதிரி பெரிய அசுப, அதாவது இந்த போர், இந்த மாதிரி பஞ்சம், இந்த மாதிரி விஷயத்த நம்ம நடக்குன்றது சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பான முறையில் ஒரு என்ன சொல்றது, மிகப்பெரிய வெள்ளம், பெருவெள்ளம், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வந்து இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மித்தபடி வந்து நம்ம பயப்படுற மாதிரி இந்த போர் பதட்டங்களோ குறிப்பிட்ட பகுதியில் உலகத்தில் எங்கேயோ கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எப்பயுமே தொடர்ந்து இருக்கக்கூடிய நாடுகளே கூட உண்டு தான் உலக அளவில். ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் கிளம்புமா, பெரிய போர் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா, அப்படியெல்லாம் வர வாய்ப்பு கிடையாது. பஞ்சம் வர வாய்ப்பு கிடையாது. இந்த கிருமிகள், அதாவது இந்த கொரோனா மாதிரியான பிரச்சனைகளுக்கு வருமா அப்படின்னா அப்படிலாம் பயப்பட வேண்டியது இல்லை. அதாவது இந்த நவம்பர் மாதத்தில் இல்லை, நம்ம டிசம்பர் மாதம் பலன்கள் நம்ம அதை பற்றி என்னன்றது டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் இந்த நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் பெருவெள்ளம், மழை இதெல்லாம் இருக்குது. அதனால சில இந்த சில்லறை வியாபாரிகள், இந்த தினசரி வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் குறிப்பாக எந்த பகுதியில் இருக்கும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வடமேற்கு மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள், அப்புறம் சேலத்தோட ஒரு சில பகுதிகள், கள்ளக்குறிச்சி இதெல்லாம் மாவட்டங்கள்லாம் கூட வந்து கொஞ்சம் நல்ல கனமழைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த நவம்பர் மாதத்துலேயே இருக்குது. இந்திய அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், குஜராத்லாம் நல்ல மழைப்பொழிவும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும். உத்தரகாண்ட்லையும் கூட மலைச்சரிவு, இந்த நல்ல மழைப்பொழிவும் மலைச்சரிவு இந்த மாதிரியான அங்கே ரெகுலராக நடக்கிறதா அது இந்த மாதம் வந்து கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பயணங்கள், வெளி மாவட்ட பயணங்கள் இதெல்லாம் வந்து திட்டமிடுறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள், அதாவது லண்டன், யூகே, அதோட தொடர்புடைய ஜெர்மன் இந்த மாதிரியான நாடுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பெருவெள்ளம், மழை இதெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில் அந்த மலை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, சுக்கிரன் தொடர்புலாம் வருது. ஸோ அது அப்புறம் செவ்வாயோட கனெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய புயல் சின்னங்கள் இதெல்லாம் வந்து மழைப்பொழிவை அதிகப்படுத்தி, ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்லலாம், இந்த ஆண்டு நம்ம ஆடி நம்ம பட்டம் வச்சு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதனால வந்து விவசாயம் செழிக்கும் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கு அடையாளமாக தான் இந்த மழை அக்டோபர்லேருந்தே மழை ஆரம்பிச்சு இப்போ நவம்பர்லேயுமே ரொம்ப சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நம்ம நீங்கள் எடுத்துக்கோங்க, நம்ம பலன் சொல்லியிருந்தோம். அது போக இந்த உலகியல் நிலை வானிலையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், ஜோதிடமும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து தாண்டி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, உங்களோட தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்கள் குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, அதை பற்றி ஆரோக்கியம், கடன் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை நம்ம கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம்.